பிராண்டு வந்து கோல்டு ஃபில்டர். அந்த கோல்டு ஃபில்டர் வந்து 3 ரூபா 50 பைசா. அது நயா பைசால சொல்லணும்னா 300 நயா பைசா. அந்த சிகரெட்டை பார்த்து அந்த விதவை கேட்கிறா, ஏ சிகரெட்டே, நீ வெள்ளையாடை உடுத்திருக்கிறாய் என்பதற்காக என்னையும் உடுத்த வைத்து விட்டாயே. அந்த சிகரெட்ல கோல்டு ஃபில்டர் எழுதியிருக்கும். அந்த சிகரெட்டுடைய லென்த் கம்மியாக கம்மியாக ஒவ்வொரு எழுத்தா அழிஞ்சுக்கிட்டே வரும். அதான் அந்த சிகரெட்டோட தலையெழுத்து. பத்த வச்ச சிகரெட்டு முனியில வந்து நெருப்பு இருக்கும், அடியில எல்லோ கலர் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. அந்த சிகரெட்டை பார்த்து கேட்கிறா, நீ வெள்ளையாடை உடுத்திருக்கிறாய் என்பதற்காக என்னையும் உடுத்த வைத்து விட்டாயே, உன் நெற்றியில் கூட குங்குமம் இருக்கிறது, அடியில் மங்களகரமாய் இருக்கிறாய், நான் இல்லையே. நீ அழியும் பொழுதே உனது தலையெழுத்து அழிந்து விடுகிறது, ஆனால் நான் அழியாத பொழுதே என் தலையெழுத்து அழிந்து விட்டது. நீ எரிந்து சாம்பலானாய், அதுபோல் தான் அவனும். உன்னையும் முத்தமிட்டான், என்னையும் முத்தமிட்டான். உன்னை கைபிடித்து உன்னை கால் கொண்டு அணைத்தான், என்னை கை கொண்டு அணைத்தான். அவன் என்னோடு வாழ்ந்திருக்கிறான் என்பதற்கு என் பிள்ளை சாட்சி, அவன் உன்னோடும் வாழ்ந்திருக்கிறான் என்பதற்கு மருத்துவர் காட்டிய செஸ்ட் எக்ஸ்ரே சாட்சி. அவன் எனக்கு இன்பம் தந்தான், அதனால் எனக்கு அவன் மூலம் ஒரு பிள்ளை. அவனுக்கு நீ இன்பம் தந்தாய், அதனால் அவன் இன்று என்னிடம் இல்லை. என் தந்தை எனக்கு 300 பவன் டவுரி கொடுத்து அடிஷனலாய் கட்டிலும் மெத்தையும் கொடுத்து அவனை என்னவனாக்கினான். அவனோ உனக்கு 300 நயா பைசா டவுரி கொடுத்து, சிகரெட் விலை வந்து 3 ரூபா, 300 நயா பைசா டவுரி கொடுத்து அடிஷனலாய் பான்பராக்கும் பீடாவும் கொடுத்து உன்னவனாக்கினாய். ஓ சிகரெட் வியாபாரிகளே, இவளை ஒழித்து வையுங்கள். ஓ சிகரெட் வியாபாரிகளே, இவளை ஒழித்து வையுங்கள். தொலைதூரத்தில் என் கணவனை போல் ஒருவன் இவளுக்கு டவுரி கொடுக்க வருகிறான். நன்றி, வணக்கம்.
அருமை, அருமை, மிக அருமை. ஊருக்கு மட்டும் உபதேசம் அல்ல, நமக்கும் தான். இதை அனைவரும் எடுத்துக்கொள்ளும்படி இந்த நேரத்திலே மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது.